வணக்கம் குழந்தைகளே, welcome to K L Biology NEET. இன்னைக்கு விலங்குகள் உலகம்ல நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சீலோம், உடல் குழி அப்படின்னு அர்த்தம். Presence or absence of a cavity between the body wall and the gut wall is very important in classification. உடற்குழி ஆனது இன்றியமையாததாக கருதப்படுகிறது வகைப்படுத்துதலில் அப்படின்னு சொல்றோம். இப்போ உடற்குழி அப்படின்றது என்னன்னா உடல் சுவருக்கும் செரிமான மண்டலத்துக்கும் இடையே உள்ள இடைவெளி, அதுதான் நம்ம என்னன்னு சொல்றோம், உடற்குழி அப்படின்னு சொல்றோம். The body cavity which is lined by mesoderm is called coelom. அந்த உடற்குழியானது நடுப்படையின் ஆன செல்களால் ஆகியிருந்தால் அதை நம்ம உடற்குழின்னு சொல்றோம். Animal possessing coelom are called coelomates. இந்த மாதிரி விலங்குகளை நம்ம உடற்குழி விலங்குகள் அப்படின்னு சொல்றோம். யாரெல்லாம் அது அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்னலீட்ஸ், வளர்த்தசை வலைத்தசை உடலிகள், மொலாஸ்க் மெல்லுடலிகள், ஆர்த்ரோபோட் கணுக்காலிகள், எக்கினோடாம் முட்தோலிகள், ஹெமிகார்டேட்ஸ் அரைநாணிகள் அண்ட் கார்டேட்ஸ் முதுகெலும்பிகள். இவங்க எல்லாருமே நமக்கு உடற்குழி உள்ளவங்களா கருதப்படுகிறார்கள். In some animals, the body cavity is not lined by mesoderm. Instead, the mesoderm is present as scattered pouches in between the ectoderm and endoderm. அதாவது சில விலங்குகள்ல பாத்தீங்கன்னா நடுப்படை செல்கள் கிடையாது. அதுக்கு பதிலா இந்த நடுப்படை எப்படி இருக்கு, சிறு சிறு பைகள் போல, இங்க நீங்க பாக்குறீங்க இல்லையா, ஆஹ் சிறு சிறு பைகள் போல அங்காங்கே சிதறி இருக்கிறது. அந்த மாதிரி இருந்ததுன்னா அதனை நம்ம பொய்யான, such a body cavity is called pseudocoelom, பொய்யான உடற்குழி அப்படின்னு சொல்றோம். அந்த animal possessing them are called pseudocoelomates, பொய்யான உடற்குழி விலங்கினங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். உதாரணமாக ஆஸ்கெல்மெந்தஸ், உருளை புழுக்கள் அப்படின்னு சொல்லலாம். The animal in which the body cavity is absent are called acoelomate. எந்த விலங்குகள்ல உடற்குழி இல்லையோ அவங்கள நம்ம உடற்குழி அற்றவை அப்படின்னு சொல்றோம். உதாரணமாக பிளாட்டிஎல்மின்தஸ், தட்டை புழுக்கள் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் உபயோகமா இருக்கும் குழந்தைகளே. மிக முக்கியமாக பொய்யான உடற்குழி உள்ள ஒரே ஒரு விலங்கினம் எதுனா உருளை புழுக்கள். அது அடிக்கடி உங்களுக்கு கேள்வியில வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆஹ் இந்த காணொலி உங்களுக்கு உபயோகமா இருக்கும். நீங்க எல்லாரும் லைக்கும் கமெண்ட்டும் போட மறந்துடாதீங்க. Please subscribe and share with your friends. Thank you all குழந்தைகளே.